பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். ஒரு உயர்வுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அந்த உயர்வில் ஏதோ ஒரு தடை வந்து கொண்டிருக்கிறதா? அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், தேவ சமூகத்தில் அழுது விழிக்கிறேன், ஆனாலும் என் உயர்வில் ஒரு முன்னேற்றமே காணப்படவில்லை, அது தடையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்வேன், எனக்கு உதவி செய்வார் யார் இருக்கிறார்கள் என்று அநேக தரம் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் என்னுடைய கைக்குள் அடங்கி இருங்கள், நான் உங்களை உயர்த்துவேன், நான் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். வேதவசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். மனுஷன் உங்களை உயர்த்த மாட்டான், சொந்த பந்தங்கள் உங்களை உயர்த்த மாட்டார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு. தேவன்தான் நம்மை உயர்த்த வேண்டும். நம்முடைய படிப்பு இருக்கலாம், நம்முடைய கல்வி இருக்கலாம், நம்ம வேலை பார்க்கக்கூடிய வேலை ஸ்தலங்கள் இருக்கலாம், அதிகாரிகளுக்கு கீழே நாம் வேலை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஒரு உயர்வை தேவன் தர வேண்டும் என்று நினைத்தால் அவர்தான் நமக்கு உயர்வு தர முடியுமே தவிர மனிதர்கள் நமக்கு உயர்வு தர மாட்டார்கள், அதிகாரிகள் நமக்கு உயர்வு தர மாட்டார்கள், சொந்த பந்தங்கள் நமக்கு உயர்வு தரமாட்டார்கள். நாம் தேவ சமூகத்தில் இருந்து கொடுப்பதினால் ஆண்டவர் நம்மேல் இரக்கம் வைத்து நம்மை உயர்ந்த ஸ்தலத்தில் கொண்டு போய் நிறுத்தி வைக்கக்கூடிய நல்ல தகப்பன் அவர்தான் சொல்லுகிறார், தேவன் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருக்க வேண்டுமாம். நாம் பொறுமையோடு காத்திருப்போமே ஆனால் நல்ல பதவிகளையும் நல்ல பொறுப்புகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு அநேகர் அந்த பொறுமையை காத்து கொள்ளுவதில்லை. நான் உடனே படித்து முடித்து விட்டேன், எனக்கு உடனே வேலை வேண்டும், நான் ஏதாகிலும் பணம் கொடுத்தாகிலும் இந்த ஸ்தானத்தில் உட்கார வேண்டும் என்று நினைத்து அநேகர் மனிதர்களை தேடி போய் கண்ணியில் அகப்பட்டு கிடக்கிறார்கள். ஐயோ, நான் தெரியாத்தனமாய் பணம் கொடுத்து விட்டேனே, இந்த கண்ணியில் மாட்டி விட்டேனே, இந்த தவறுகள் செய்ய வேண்டிய நிலையில் ஆளாகி விட்டேனே, நான் என்ன செய்வேன் என்று அதற்கு பிற்பாடு புலம்புகிற அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு காலம் உண்டு, உன்னை உயர்த்துவதற்கு நான் ஒரு காலம் வைத்திருக்கிறேன். உன்னை பக்குவப்படுத்தி, உன்னை உருவப்படுத்தி, உன்னை உருவேற்படுத்தி, உன்னை அப்படியே சீர்படுத்தி என்னுடைய வலது கைக்குள் வைத்திருக்கிறேன். நான் உன்னை உயர்த்தும்படிக்கு நீ எந்தெந்த பக்குவங்களில் வளர்ந்து வரும்போது உன்னுடைய ஸ்தானமும் அதிகமாய் வளர்த்தி வைக்கப்படும். அந்த ஸ்தானத்தில் உன்னை நான் கொண்டு போய் நிறுத்தி வைப்பேன். இன்றைக்கு அநேக ஜனங்கள் பொறுமையை இழந்து அதிவேகத்தில் முன்னேற வேண்டும் என்று அநேகர் பல பாவ காரியங்களை செய்து கொண்டு அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் அதிக அளவில் இதில் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பொறுமையோடு இரு, ஏற்ற காலம் வரும், உனக்கென்று ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். ஜனங்கள் பார்ப்பார்கள், இது தேவனுடைய பிள்ளை, இவ்வளவாய் உயர்ந்திருக்கிறான், அவன் ஆவிக்குரிய காரியங்களில் உயர்ந்திருக்கிறான், அவனுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கிறது, அவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கிறது, பாருங்கள் என்று உன்னை குறித்து அநேகர் சுட்டிக்காட்டி சொல்லும் விதத்தில், சாட்சியாய் சொல்லும் விதத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் நீங்கள் அடங்கி இருப்பீர்களேயானால் அவர் உங்களை மேன்மைப்படுத்த, உங்களை உயர்த்த, உயர்ந்த கண்மலையில் கொண்டு போய் நிறுத்த அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆண்டவரே, நான் இதுவரைக்கும் ஓடின பிரயாசம் உண்டு, பாடுபட்ட பிரயாசம் உண்டு, அதிகமாய் தேர்வு எழுதி கொண்டு காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு பலன் கிடைக்கவில்லையே என்று சொல்லி அழக்கூடிய ஜனங்கள் உண்டு. வேலைக்காக நான் பதிவு பண்ணி வைத்திருக்கிறேன், அதில் எனக்கு ஒரு மேன்மை இல்லை என்று சொல்லுகிறவர்கள் உண்டு. வேலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன், அதில் ஒரு உயர்வு எனக்கு வேணும்னு சொல்லுகிறவர்கள் உண்டு. வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்தில் உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை நான் விருதாவாய் விடுவதில்லை. நீ தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீருக்கெல்லாம் நான் பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. நான் உன்னை உயர்த்தும்படிக்கு நீ என்னுடைய கரத்துக்குள் அடங்கி இரு. அங்கும் இங்கும் பார்க்காத, யாரையும் நோட்டமிடாத, நீ என்னையே நோக்கி பார். நான் உன்னை விடுவிக்கக்கூடிய காலம் வந்தாயிற்று, உன்னை உயர்த்தக்கூடிய காலம் வந்தாயிற்று. நான் உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப் போகிறேன், நான் உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தம் தந்திருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உயர்த்தக்கூடாதபடிக்கு சத்ருவானவன் பல வழிகளை மேற்கொண்டான் ஆண்டவரே. ஆனாலும் அந்த வழிகளை எல்லாம் தேவன் தகர்த்தெறிந்து எங்களை உயர்த்தக்கூடிய வழிகளில் கொண்டு வந்த மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவன் எங்களை உயர்த்தணும் ஆண்டவரே. மனுஷன் எங்களை உயர்த்தக்கூடாது ஆண்டவரே. மனுஷன் இன்னைக்கு உயர்த்தினா நாளைக்கு அதை சொல்லி காட்டி குற்றப்படுத்துவான் ஆண்டவரே. நான் உனக்கு தந்ததுனால தானே நீ இந்த வேலையில் வந்திருக்கிற, நான் உன்னை உயர்த்தினதுனால தானே நீ இந்த வேலையில் வந்திருக்கிறேன்னு சொல்லி எங்களை கை சூண்டி பேசுகிற அளவில் மனிதன் பேசுவான் ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களை உயர்த்துவீரே ஆனால் ஒரு ஜனம் கூட எங்களை கை நீட்டாத ஆண்டவரே. இது தேவனுடைய பிள்ளை, இது தேவனுடைய கரம், இது தேவனுடைய வார்த்தையினால் பிழைக்கப்பட்டது, இது தேவனே உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவில் எங்களை மேன்மையாய் உயர்த்தி உயர்ந்த அந்தஸ்துகளில் அதிகார வர்க்கங்களில் எங்களை கொண்டு போய் நிறுத்துவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, ஏற்ற காலத்தில் தேவன் அவர்களை உயர்த்தி நல்லதொரு வேலையை கொடுத்து நல்ல ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கொடுத்து இந்த தேசங்களை ஆண்டவரை அதிகாரப்படுத்தக்கூடிய அதிகாரங்களை தேவன் பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் உயர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதற்கு விரோதமாய் எழும்புகிற தடைகளை எல்லாம் தேவன் எடுத்து மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஆவியானவர் ஆண்டவரே, தேவன் குடும்பங்களுக்குள்ளாடி கிரியைகள் நடப்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.